அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவிலிருந்து அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி வந்து கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். எதனால விலகியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு, யாரையுமே வந்து கலந்து ஆலோசிக்கல, அவரா ஒரு முடிவை எடுத்துட்டாரு. ஆஹ் எங்களை போன ஆட்கள்லாம் வந்து பிஜேபி வந்து கடுமையாக வந்து நாங்கள் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ஆஹ் எங்களையெல்லாம் வந்து முன்னாடி தள்ளி விட்டுட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மட்டும் போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. அதனால என்னை போன்ற ஒரு உண்மையான அதிமுக தொண்டனுக்கு இனிமேல் வந்து மரியாதை இருக்காது, மதிப்பும் இருக்காது. அதனால நாங்கள் இந்த கட்சியை விட்டு விலகுறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கட்சியை விட்டு விலகியிருக்காரு. அதிமுகவில் செய்தி தொடர்பாளராக இருந்தவர் தான் ஜவஹர் அலி. எல்லா விவாத நிகழ்ச்சியிலையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எல்லா சேனல் நியூஸ் சேனல் நிகழ்ச்சியும் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து அதிமுக சார்பாக உட்காந்து அவர் வந்து பேசுவார். எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு முடிவுகள் எடுக்காரோ அந்த முடிவுகளை வந்து அப்படியே கொண்டாந்து ஆஹ் விவாத நிகழ்ச்சிகள்ல சொல்லுவார். அது எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பின்னாடி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரெல்லாம் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களையும் கேட்டுதாங்க நான் வந்து முடிவு பண்ணேன், நான்லாம் வந்து தன்னிச்சையா முடிவு பண்ணல அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல சொன்னாலுமே, ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் பிஜேபியோட கூட்டணியை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையிலேயே இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க தன்னுடைய சுயநலத்துக்காக எல்லாமே வந்து உருவாக்கிட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய மகனை காப்பாத்தி ஆகணும், அவருடைய இது சம்பந்தியை வந்து காப்பாத்தி ஆகணும். அதற்கு வந்து ஆஹ் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். பிஜேபியோட கூட்டணி வைக்கல அப்படின்னா மிகப்பெரிய அளவுல நம்ம குடும்பத்துக்கே ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை வைக்கிறார். இப்ப வெளியில வந்து என்ன உருட்டு உருட்டுறாங்க தெரியுமா? ஆஹ் திமுக தான் பொது எதிரி, திமுக வந்து நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்றாங்க. திமுக பொது எதிரி தான், அது வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து அதிமுக உருவாக்குனாங்க அப்படின்னா திமுகவுல இருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை வந்து எம்ஜிஆர் அவர் வந்து உருவாக்குனாங்க. தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலும் சரி, ஒரு எதிர்துருவ அரசியல் பயங்கரமா நடந்துச்சு. அந்த எதிர்துருவ அரசியல் வந்து பயங்கரமா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கா அப்படின்னா அதுல கொஞ்சம் கேள்விக்குறியாதான் இருக்குது. ஏன்னா எல்லாமே இங்க ஒரு எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு சுயநலம் தான். இப்ப திமுக எது எதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் வந்து அவர் கரெக்டா வந்து காய் நகர்த்தி சாதிச்சிட்டார். எல்லாமே அவங்க மீது இருக்கிற வழக்குகள் தான். வழக்குகளை வந்து செம்மையா மாட்டிக்கிட்டாங்க. அந்த வழக்குல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னா யாருக்கிட்ட போறது?
ஆளும் அரசா இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து திமுக இருக்கு. இப்போ அவங்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா நடந்தாதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுனால திமுகவோடையும் கொஞ்சம் சாதகமா இருக்காரு. இப்ப வெளியில வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, பொது எதிரி திமுக, அதை வீழ்த்துறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார் அப்படின்னா அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொது எதிரி திமுக தான். ஏன் ஓபிஎஸ் அவர்கள் காலம் காலத்திலயுமே வந்து பொது எதிரி திமுக தான் இருந்துச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி காலத்துல மட்டும் பொது எதிரி திமுக இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பொது எதிரி திமுக தான். ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சியா மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நமக்கு வந்து பொதுவான எதிரியா இருக்கக்கூடியது திமுக வீழ்த்தணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி எல்லாம் அமைச்சு ஆஹ் திமுக வந்து வீழ்த்துவாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. ஆனா அந்த கூட்டணி வைக்கிற முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப அம்மா வந்து ஒரு கூட்டணி வைக்கிறாங்க, ஒரு கூட்டணி வந்து விலகுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்து அந்த அதிமுகங்கிற இயக்கத்திலே அளவுல வளர்ச்சிக்கு கொண்டு போவாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமினால கொண்டு போக முடியுதா? இதுதான் இங்க ஒரு கேள்வி. எடப்பாடி பழனிசாமினால கொண்டு போக முடியல. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில வச்சுட்டு நீ வந்து அரசியலை போய் சந்திக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமினால சந்திக்கவும் முடியல. இப்ப ஒன்னா இருந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒன்னா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலத்துக்காக பிஜேபியோட ஒரு கூட்டணி வைக்கிறார். அந்த பிஜேபியோட வைக்கிற கூட்டணி வந்து பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து அந்த கூட்டணி அது ஒத்து வராதுங்க, நல்லா இருக்காதுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தரா கட்சியை விட்டு விலகுறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியோட ஒரு சுயநலம் தான் ஒரு கூட்டணியை போய் அமைக்குது அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாமே. இப்போ அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும், ஒன்றுபட்ட அதிமுக வந்து உருவாகி நம்ம வந்து தேர்தல் களத்துல சந்திச்சோம் அப்படின்னா திமுகவை வந்து வீழ்த்தலாம். அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வந்து இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர் உள்ள வந்துருவாங்க, டிடிவி தினகரன் உள்ள வராட்டாலுமே கூட்டணிக்கு உள்ள வந்துருவாரு. இது மாபெரும் ஒரு மக்கள் சக்தி கொண்ட இயக்கமா மாறிடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக சரியில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. கடந்த தேர்தலெல்லாம் அதை வந்து உணர்த்துது. இப்ப பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்க. பிஜேபிக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குதா அப்படின்னா ஓரளவு தான் இருக்குதே தவிர டபுள் டிஜிட்டல்லாம் கிடையாது. மத்தியில வந்து பிஜேபி ஆளுது. இப்ப தமிழகத்துல பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து முதலமைச்சரா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்காரு. ஆனா சிறுபான்மையினுடைய வாக்குகள்லாம் வெளியில போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆஹ் இறக்கப்பட்டு எப்படியாவது சிறுபான்மை மக்களை உள்ள கொண்டு வந்துன்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் பிஜேபி கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி விலகினார். இப்ப அந்த சிறுபான்மையினருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. இப்ப அதனாலதான் வந்து எப்படின்னா கூட்டணி வையுங்க, வேணாம்னு சொல்லல. ஒரு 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 மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சியோடு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி ஒரு கூட்டணி வைக்குதுன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த கூட்டணி வைக்கும் போது எல்லாத்தையும் கலந்து பேசாம கொள்ளாம ஒரு சிலரை மட்டும் அதை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு கூட்டணி அமைக்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு அதிருப்தியா இருக்கும். ஆனா பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது ஒரு இஸ்லாமியர்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தியா தான் இருக்கும். எஸ்டிபிஐ மாநாட்டுல வந்து பேசாத பேச்சா எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் வீரவசனம் பேசினாரு.
இப்போ போய் கூட்டணி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே எஸ்டிபி எஸ்டிபிஐ வந்து அவங்க கூட்டணி விட்டு விலகிட்டாங்க. இப்போ நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுமா பேசுறாரு. இவரை நம்பி நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி பேசும்போது நமக்கான மரியாதை இனிமே இங்கே இருக்காது அப்படிங்கிறத ஜவஹர் அலி நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் கட்சியை விட்டு விலகிட்டார். நன்றி, வணக்கம்.